சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, புரட்டாசி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை, நான்காம் தேய்பிறை இரவு பன்னிரண்டு மணி வரை, அஸ்வினி விண்மீன் காலை எட்டரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்முறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது திருக்குறள். வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றற்கு இனிது. புரட்டாசி திங்கள் மகடு வடிவ கன்னி வீடு, திரு அரசிலி, இரண்டாம் திருமுறை. பரியமாசுனம் கயிறா வருப்பதம் அதற்கு மத்தாக பெரிய வேளையை கழக்கப் பேணிய வானவர்களைய கரிய நெஞ்சது தோன்றக் கலங்கிய அவர்தமைக் கண்டு அரிய ஆரமுதாக்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே. திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கு தேவனிமையோர்கள் எங்களுச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சியால் வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. திருமூலர், உருத்திரவசதியார், கைலை குருமணி, வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், வடுக நம்பிகள், காலங்கி சித்தர், நமசிவாயமூர்த்திகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வினி விண்மீன் முதலாம் திருமுறை. ஒழுகிய புனல்மதி அரவமொடுரை தரும் அழகிய முடியுடை அடிகளதரைகளல் எழினிலருரையிடை மருதினை மலர் கொடு தொழுதல் செய்தெழும் அவர் துயருரளிலரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் இருபத்தைந்து. பிறவா நெறியாகியதோர் திருப்பேரையாயும் உறவே அறவேதவின் தின்மனம் ஓடி வாடி புறவாதனை பற்றி வளர்ந்திடு உண்மையால் இன்று இரவே அதனைப் புரிவான் உளத்து எண்ணுவாயே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. போற்றி நீரணிந்து சிவசின்னம் பொருந்து தவநெறியில் நாளும் சாற்றும் ஐந்தெழுத்துடன் குருதாள் பணிகின்ற திருக்கூட்டம் தாழ்ந்திரஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை என அருளும் வாய்மை நெறி வளர் என் நெஞ்சம் ஏற்று மன்றுளாடுகின்ற அம்பலவன் தாழ்பணிய எனை ஆழ்வாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம்.